மார்ச் மாதத்துக்கு முன்னாடி என்ன டாரிஃப் இருக்கோ அப்படியே வச்சுட்டு இருக்கேன். அதுக்கு மேலே இப்போ 25% வைங்க. ஸோ அது ஒரு நம்பர் இருக்குது. அதுக்கு மேலே இப்போ நான் அந்த 25% ஒத்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கு மேலே திருப்பி ஒரு 100% வைங்க. ஏன்னா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறேன் நான். அதுக்காக ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கலைன்னு எடுத்துருங்க. நான் திருப்பி அந்த ஆயிலுடைய அந்த எனக்கு அந்த சப்சிடி இதெல்லாம் இருக்கு இல்லையா, நான் எனக்கு வந்து கம்மியான ப்ரைஸில் வாங்குறேன்ல, அந்த சப்சிடைஸ் ப்ரைஸில் வாங்காமல் நான் அந்த ஆயிலுக்கான விலையை நான் மிடில் ஈஸ்டில் இருக்க ஒரு கண்ட்ரிக்கு நான் கொடுத்து வாங்கணும். அதை நான் டாலரில் வாங்கணும். இப்போ நீங்கள் அந்த அந்த ஈக்குவேஷன் பாருங்கள். இப்போ நான் டாலரில் வாங்கலை, ஓகேவா? டாலர் பிரச்சனையில் இருக்குது, அது தனியாக வச்சுருங்க. இப்போ நான் ரஷ்யா கிட்டேருந்து நான் வாங்குறேன் அப்படின்றது, நான் எந்த கரன்சியில் நான் ரூபிளில் வாங்குறேன்னா எனக்கு வந்து அந்த ஃப்ரீடம் இருக்குது. நான் இப்போ ரஷ்யா கிட்டேருந்து நான் ஆயிலை நான் வாங்குறதை நிறுத்துன அடுத்த செகண்டு எனக்கு என்ன கரன்சின்ற ஃப்ரீடம் போச்சு. அப்போ நான் டாலரில் தான் வாங்கி ஆகணும். இப்போ நான் டாலரில் வாங்கணும்னா அவன் சொல்கிறத நான் இன்னும் கேட்கணும். இந்த ஆயிலோட விலை ஏறும், அதுக்கு மேலே அவன் சொல்கிற ப்ரைஸ் வரும், அதுக்கு மேலே நான் டாலர் பின்னாடி சுற்றணும். இந்த எல்லா பிரச்சனையும் எனக்கு இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் நான் சால்வ் பண்ணுறதுக்கு எனக்கு பெரிய தலைவலி. அதுக்கு நான் இந்த மாதிரி சைலண்ட்டாக இருந்தாலே என்னால் இந்த ஈக்குவேஷனில் அவங்கள கொண்டு வந்து உட்கார வைக்க முடியும்.